ஆதாரம் இல்லாத அப்பட்டமான அவதூறு அது. அவருடைய வயதுக்கும் அவருடைய அனுபவத்திற்கும் அது அழகே அல்ல. மாஞ்சோலை தொழிலாளர் பிரச்சனையில் நான் தொண்ணூற்றி எட்டிலே தலையிட்டேன் என்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அந்த பிரச்சனை எனக்கு தெரியாது. பேரணி நடந்து அதிலே பதினேழு பேர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அதை கண்டிக்கிற வகையிலே பனகல் பூங்கா எதிரில் மூப்பனாரும் பங்கேற்கக்கூடிய உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் நான் பங்கேற்றேன். அதற்கு கூட என்னை அழைத்தது மூப்பனார் தான் அழைத்தார். மூப்பனாருடைய தூதுவர்களாக திரு கே எஸ் அழகிரி அவர்களும் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் கோபண்ணா அவர்களும் வந்து என்னை நேரிலே சந்தித்து, இந்த பிரச்சனை நீங்களும் பங்கேற்க வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை, மூப்பனார் வந்து உங்களை அழைத்து வர சொன்னார் என்று சொன்ன நிலையில்தான் நான் அந்த அந்த நிகழ்ச்சியிலேயே போய் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்தது. ஆனால் அவர் சொல்லுகிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலேயே நான் போய் அங்கு குழப்பத்தை ஏற்படுத்தினேன் என்று. நூறு விழுக்காடு வடிகட்டிய பொய் அது.